மக்கள் எல்லாருக்கும் இப்போ நான் ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறேன். அந்த இது வந்து குளிக்கிற இடம் இது. இங்கே பார்த்தீங்களா, அது வந்து வளத்துலேருந்து இதில் குளிக்கலாம். அங்கே ஆழ்பமாக இருக்கும். இதில் கொஞ்சம் பரவாயில்ல இருக்குது. இதில் வந்து நீங்கள் கரலை பண்ணி சாப்பிட்டு என்ன செய்யலாம், என்ன பானைகள் இறைச்சியை கொண்டு வந்து சுட்டு சாப்பிடலாம். அவ்வளோ இருக்கோ தெரியல எனக்கு அது பேர் தெரியாது. அதில் வசதி பக்கத்தில் பஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதில் பஸ் வந்து நிப்பாட்டுற இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இடம் ஃப்ரீயாக இருக்குது. எல்லாம் இதுக்காக கார் போகலாமா தெரியல, அது ஒன்றும் தெரியல. இந்த இதுக்குள்ள அது ஒன்றும் சீர்த்தொன்றும் போட இல்லை. பிக்கப் வச்சுருக்கபடியே சில கார் ஓடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பிறகு என்ன மாதிரி இருக்காண்டு. இங்கே பார்த்தீங்களா அப்படியே இருக்காண்டு. அப்படியே வந்து இப்போ விளையாடி கொண்டு நிற்கிற தண்ணியில். இந்தியாவில் வீடு இருக்காங்க. போய் பார்ப்போம் இருக்கேன் என்ன வேலைன்ட்டு. ஓடி கொஞ்சம் மண்ணை பார்த்தீங்களா இங்கே பாருங்க, நான் அதில் போய் கொண்டிருக்கிறேன். இது என்ன இடம்னு தெரியலை. இருக்கிற ஆக்கள் எல்லாமே தெரியல. அதுக்கு ஒரு இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, செய்து வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி. இதெல்லாம் போய் பார்த்தோ என்னென்னு தெரியாது எனக்கு. சும்மா வந்து பார்க்குறேன் பாருன். பொறி பார்த்து தான் இருக்கு பண்ணிக்கிறேன். இது இடம் இது குளம் போல். இது கடல் செய்கிற இடம் தான் நிற்கிறேன். நண்டெல்லாம் போகணும். நிறைய இடங்கள் இருக்கு இங்கே. பார்த்தீங்களா, சில இடங்கள் இருக்கு இங்கே நாங்கள் பார்க்குறதுக்கு. நாங்கள் வார இல்லை. போகலாம் தெரியல.